எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பாலக்கீரை ரொம்ப சத்தான கீரை. எல்லாருக்கும் இந்த கீரையை அடிக்கடி சாப்பாடில் சேர்த்துக்கணும்னு தெரியும். ஆனால் பாலக் பருப்பு கூட்டு இல்லை பாலக் பன்னீர்னு செஞ்சு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த இன்ட்ரெஸ்டிங்கான palak pakoda உங்களுக்கு தான். இது ஒரு அருமையான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். palak pakoda செய்ய நான் ஒரு கட்டு பாலக்கீரையை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பொடுசாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடுசாக நறுக்கின ஒரு துண்டு இஞ்சி, பொடுசாக நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் உப்பு. உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் கப் அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு சேர்க்கறதால பக்கோடா நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இது கூட ஒரு கப் கடலை மாவு சேர்த்து உங்கள் கையால் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் இல்லைன்னா சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்து கலந்துக்கலாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா காய்ச்சி சூடாக இந்த கலவையில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. எண்ணெய் சூடாக ஊற்றுனதுனால கை வச்சு செய்ய வேண்டாம். அடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. ஒரே அடியாக தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பக்கோடா செய்ய மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பக்கோடா செஞ்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் சூடானதும் சின்ன சின்ன உருண்டையாக மாவு எடுத்து மெதுவாக எண்ணெயில் போடுங்க. கடாய் ஃபுல்லாக போடாமல் பக்கோடா நல்லா வேக இடம் விட்டு போடுங்க. எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ஈவனாக கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணுங்கள். இது ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக். உங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா சொந்தக்காரங்க யாராவது வந்தாலும் இந்த பக்கோடாவை நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பக்கோடா எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதும் எண்ணெயை வடித்து எடுத்துட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான குயிக்கான செய்யக்கூடிய ரெசிபி. கீரை சாப்பிடாத உங்கள் பசங்களுக்கு கூட நீங்கள் இப்படி பக்கோடாவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது கூட இதை நீங்கள் ஈவினிங் செய்யலாம். நல்ல ஒரு ஸ்நாக் இது. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா ஏதாவது சட்னி கெச்சப் வச்சு கூட சர்வ் பண்ணலாம்.
பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த கீரை பிடிக்காதவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி home cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.